ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூண்டு என்னடா பூண்டு காட்டுறாங்களேன்னு நினைக்காதீங்க. இந்த பூண்டு வச்சு ஒரு விஷயம் பண்ண போகிறோம். நம்ம செடிங்களுக்கு உரம் எப்படி கொடுக்கறது அப்படின்றத சொல்கிறேன். பூண்டு பூண்டு தோல் பூண்டு தோல் பாருங்கள், அது பூண்டு, இது பூண்டு தோல். இதை வச்சு ஒரு விஷயம் பண்ணுவோம் நம்ம. தண்ணி ஒரு ஒன்றரை லிட்டர் ரெண்டு லிட்டர் தண்ணி இருக்கும், எடுத்து வச்சுட்டேன். இது வந்து நான் ஒரு அப்பப்போ கிடைக்காததை சேர்த்து வச்சு வச்சேன். இந்த எறும்பு தொந்தரவு, பூச்சி, அஸ்வினி பூச்சி, இந்த சங்கு புழு இதெல்லாம் இருக்குது பாருங்கள். நான் எத்தனை போட்டாலும் அது வந்து அந்த அளவுக்கு ஃபுல்லாக போகல. நானும் உங்களுக்கு சொல்லி போடுறேன் பார்த்து பார்த்தீங்களா. அதனால் இப்போது நம்ம இதையும் போடலாம். இதை போட்டால் நல்லா போயிடுது, எல்லாம் இந்த எறும்புங்கெல்லாம் எதுவும் நிற்காம போயிடுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நான் இதை போடுறேன். இது எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்க்கலாம். ரியலாகவே போனதை நானே பார்த்தேன். ஏற்கனவே எங்கள் பக்கத்தில் ஒருத்தர் போட்டாங்க. அது இது மாதிரி தான் போட்டாங்க. நல்லா போ சுத்தமாக போயிடுச்சு. எறும்பே இல்லை சுத்தமாக. எறும்பு அஸ்வினி பூச்சி எதுவுமே இல்லை. செடிங்க நல்லா தழைச்சி வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க இதை எடுத்து ஊற வச்சுக்கலாம். ஒரு டூ டேஸ் ஊற வைக்கணும். நல்லா முங்குற மாதிரி வச்சு நம்ம மூடி வச்சிடணும். த்ரீ டேஸ் ஊற வச்சுட்டு அப்புறமா நம்ம எடுத்து டைலூட் பண்ணி கொடுக்கணும் செடிங்களுக்கு. வேர் பகுதியிலையும் கொடுக்கலாம், மேலே தெளித்து விடணும். அந்த அஸ்வினி பூச்சி இதெல்லாம் வெள்ளை பூச்சிங்கெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது மேலே நல்லா தெளித்து விடணும். நம்ம தெளித்து விட்டோம்னா அது அப்படியே கண்கூடாக உதிர்ந்து கீழே போயிடுது. ஏற்கனவே ஒரு முறை போட்டேன் நான், அந்த மாதிரி தான் போச்சு. அவங்கக்கிட்ட கேட்டு வந்து பார்த்துட்டு ரிசல்ட்டு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு தான் உங்களுக்கு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தவறாமல் செய்யுங்க நீங்கள் இதை. ஒரு மூணு நாளைக்கு இதே மாதிரி போட்டு மூடி வச்சு அப்படியே வச்சிடலாம். இல்லை இப்படி கவுத்து கூட வச்சிடலாம், காற்று போகாமல் இருக்கணும். செடிங்களுக்கு இதோ இது மாதிரியும் போட்டு விடலாம். பூச்சி ஆனால் கண்டிப்பாக இதில் பூ பூச்சியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுது கண்டிப்பாக. இது மாதிரி ச போட்டு தான் இதோ பாருங்கள், இந்த செடியெல்லாம் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. பா காயே வந்துடுச்சு பாருங்கள். மிளகா செடி இது வந்து கத்திரி செடி. உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டோம் பார்த்தீங்களா, இதுக்கு ஆல்ரெடி போட்டு அப்படி போட்டு தான் ஃபுல்லாக தழைஞ்சு வந்தது. இப்போ அந்த எறும்பு தொல்லையெல்லாம் இல்லை இதுக்கு. காயும் நல்லா வந்திருக்கு பாருங்கள். சகப்பு சகப்பு காய் இது. என்னென்ன செடிக்கு யூஸ் பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் நீங்களே பாருங்கள்.
இது பாருங்கள், கொடிகள்லாம் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இது ஜாதி மல்லி செடி, இதுவும் பாருங்கள் என்ன தழைஞ்சு வந்திருக்கு. Dragon fruit, seven days rose, பூத்துட்டே இருக்கிற முல்லை பாருங்கள். இது எல்லாத்துக்குமே நான் அந்த கரைச்சல் தான் கொடுக்குறேன். அந்த மாதிரி எல்லாமே ஆர்கானிக் உரங்கள் தான் கொடுக்குறேன். பாருங்கள் எல்லாம் எப்படி வந்திருக்கு. ப்ரூனிங் பண்ணி விட்ட செடி எப்படி தழைஞ்சு வந்திருக்கு. இது ஃபுல்லாக தழைஞ்சு வந்த பிறகு உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு கட் பண்ணப்போ அதுக்கு அடுத்து நல்லா வந்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், இதில் எவ்வளோ ஒரு இது பூச்சி இருக்குது. பூச்சின்னா எறும்பு பாருங்கள். இந்த செடியெல்லாம் எல்லாமே சாப்பிட்டு நல்லா வந்த செடி இப்படி ஆகிட்டுருக்கு. இப்போ இதுக்கு எடுத்துன்னு வந்து அதை ஏதோ தொளிக்க போகிறேன். இந்த செடியும் அப்படியே சாப்பிட்டுட்டு உங்களுக்கே தெரியும் எறும்பு இருக்குது பாருங்கள். நான் எடுத்துகிட்டு வந்து இப்போ இதுக்கு எல்லாம் தான் தெளிக்க போகிறேன் பாருங்கள் நீங்களே.